திருப்பத்தூரில் திமுக சார்பில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான மகளிர் kabaddi போட்டி டெல்லியை வீழ்த்தி குஜராத் முதலிடம். சென்னை அணிக்கு 4வது பரிசு வழங்கினார் அமைச்சர் KR Periyakaruppan. Sivaganga மாவட்டம் திருப்பத்தூரில் திமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் பிறந்தநாளை முன்னிட்டு அகில இந்திய அளவிலான 6ஆம் ஆண்டு மகளிர் kabaddi போட்டி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு, ராஜஸ்தான், ஹரியானா, மங்களூர், குஜராத், கேரளா, சண்டிகர், கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து 26 அணிகள் பங்கேற்றன. 6வது ஆண்டாக நடைபெற்ற இந்த போட்டியை கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan தொடங்கி வைத்தார். 3 நாட்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த இந்த போட்டியின் அரையிறுதி ஆட்டம் மற்றும் இறுதி ஆட்டம் இரவு நடைபெற்றது. அரையிறுதிப் போட்டிக்கு ஹரியானாவை வீழ்த்திய டெல்லி அணியும் CAEF அணியை வீழ்த்திய தமிழக அணியான கண்ணகி நகர் அணியும் தேர்வாகின. வெற்றி பெற்ற இரு அணிகளுக்கும் 3வது மற்றும் 4வது பரிசுகள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதில் 3வது பரிசு ஹரியானாவிற்கும் 4வது பரிசு தமிழ்நாடு கண்ணகி நகர் அணிக்கும் வழங்கப்பட்டது. முதல் பரிசுக்கான போட்டி டெல்லி அணிக்கும் குஜராத் அணிக்கும் இடையே நடைபெற்றது. ஆரம்பம் முதலே இரு அணிகளும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் சரிசம புள்ளிகளில் விளையாடி வந்தன. பின்பு குஜராத் அணி வேகம் எடுக்க டெல்லி அணியை வீழ்த்தி முதல் பரிசை தட்டிச் சென்றது. இரண்டாவது பரிசை டெல்லி அணி பெற்றது. வெற்றி பெற்ற வீராங்கனைகளுக்கு கோப்பைகளும் ரொக்கமும் பரிசுகளாக அமைச்சர் பெரியகருப்பன் வழங்கினார். மேலும் இறுதிப் போட்டியில் தங்க நாணயம் சுண்டப்பட்டது. அது வெற்றி பெற்ற குஜராத் அணிக்கு வழங்கப்பட்டது. போட்டிகளை கேலரிகளில் அமர்ந்து திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டுகளித்து ரசித்தனர்.